இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
கடுமையான இருள் சூழ்ந்து கிடந்த செறிந்த மரங்கள் அடர்ந்த ஒரு காடு அந்த பகுதியிலே அமைந்திருந்தது. நகரத்தில் வாழ்கிறவர்கள் உள்ளே செல்வதற்கே அச்சம் தருவதற்கு காரணமான கொடிய விலங்குகள் வாழ்ந்து கொண்டிருந்த காடு என்கிற காரணத்தால் உள்ளே சென்று என்ன இருக்கிறது என்று தேடுகிற முயற்சியில் பெரும்பாலானவர்கள் ஈடுபட மறுத்த காடு அந்த காடு. அந்த காட்டின் நடுவிடத்தில் அந்த பகுதியிலேயே வாழ்ந்து வளர்ந்து வருகிறவனாகிய ஆற்றல் மிக்க வலிமை படைத்தவனாகிய வீரன் ஒருவன் காட்டுவாசி இருந்தான். அவனுக்கு ஆகுகன் என்று பெயர் சொல்லுகிறார்கள். ஒரு நல்ல மனைவியை அவன் பெற்றிருந்தான். அன்பே வடிவாளவராகிய அவளுக்கு ஆகுகி என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. கணவனும் மனைவியும் மிக்க அன்புடையவர்களாக, ஒருவர் பால் ஒருவர் நீங்காத நேயமுடையவர்களாக அந்த காட்டுப்பகுதியில் இருந்ததாகிய மலையின் கண்ணே இயற்கையாக அமைந்திருந்த ஒரு குகைக்குள்ளே தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள, கணவன் வெளியில் சென்று வேட்டையாடப் போகிற நேரத்திலெல்லாம் கதவை தாளிட்டு கொண்டு அவள் வீட்டிலிருந்து கணவனுடைய தேவைகளை தயாரிக்க, இப்படியே அந்த காட்டுவாசியினுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தது. யாராவது முனிவர்கள், அறிஞர்கள் அல்லது கட்டாயமாக காட்டுக்குள்ளே சென்று ஏதேனும் தேட வேண்டும் என்று வருகிறவர்கள் அந்த பகுதிக்கு வந்தால் அவர்களை அழைத்து தன்னுடைய சிறிய குகை வாசலில் உட்கார வைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறி, ஐயா, இருள் வருவதற்குள் நீங்கள் புறப்பட்டு நாட்டுப் பகுதிக்கு சென்று விடுங்கள், கொடிய விலங்குகள் வாழ்கிற கடுமையான பகுதி இந்த பகுதி என்று சொல்லி முடிந்தவரை அவர்களை பாதுகாப்பான இடம் வரையிலும் கொண்டு போய் விட்டு விட்டு வருகிற மனப்பக்குவம் படைத்தவன் இந்த ஆகுகன் என்கிறவனாகிய காட்டு வேடன். ஒரு நாள் மாலை நாலு மணி இருக்கும். அந்த நேரத்தில் முனிவர் பெருந்தகை ஒருவர் ஆகுகன் இருப்பதாகிய அந்த சின்ன குகை வீட்டின் பக்கத்திலே வந்து அவனுடைய வீட்டு வாசலிலே அமர்கிறார். அவரை வரவேற்று கணவனும் மனைவியுமாக வணங்கி தங்களால் இயன்ற உணவுகளை அவர்களுக்கு கொடுத்து முடித்துவிட்டு அவரோடு உரையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இருள் சூழ்ந்து விடுகிறது. நினைத்து பார்த்தான், கடுமையான இருள் சூழ்ந்திருக்கிற இந்த நேரத்தில் இவரை அழைத்து கொண்டு போய் பக்கத்திலே விடுகிற பொழுது விலங்குகள் வந்தால் என்ன ஆவது என்று பயந்தவன், சுவாமி, ஒன்று செய்யுங்கள், இன்றைக்கு இரவு நீங்கள் எங்களோடு தங்கியிருந்துவிட்டு பொழுது புலர்ந்ததற்கு பிறகு போகலாமா? சரி என்றார். ஆனால் ஒரு சின்ன சிக்கல் என்ன என்றால், அவன் தங்கியிருந்ததாகிய அந்த குகையில் இரண்டு பேர் மட்டும்தான் படுக்க முடியும். மூன்றாவது நபர் படுப்பதற்கு இடமில்லை, ஒருவர் வெளியில்தான் படுக்க வேண்டும். என்ன செய்வது என்று யோசித்து பார்த்தான். முனிவரை வெளியிலே படுக்க வைத்தால் புலி வந்து அடித்து கொன்றுவிடுமே. மனைவியை விட்டுவிட்டு இரண்டு ஆண்கள் உள்ளே படுப்பது பண்பாடாகாதே என்று கருதியவன் கடைசியாக ஞானி மகள் போல் என் மனைவி ஒன்றும் குறை வந்துவிடப் போவதில்லை என்று அந்த குகைக்குள் மனைவியையும் முனிவரையும் படுக்க வைத்துவிட்டு இவன் வாசலிலே படுத்திருந்தான். தூக்கத்தில் உறங்கிப் போன நேரத்தில் வந்த சிங்கம் ஒன்று அவன் மேல் பாய்ந்து அவனை கொன்று குதறி எலும்புக்கூடாக்கிவிட்டு போய்விட்டதாம். மறுநாள் காலையில் பார்த்து, ஐயோ என் கணவனை இழந்து விட்டேனே என்று அவன் சிதைக்கு தீமூட்டி ஆகுகி அதிலே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாளாம். என்பால் கொண்ட அன்பு காரணமாக இப்படி இரண்டு உயிர்கள் மாய்ந்தன என்பதை பொறுத்து கொள்ள மாட்டாத அந்த முனிவர் என் பொருட்டு தியாகம் செய்த அவர்களுக்காக நானும் உயிர் தியாகம் செய்வேன் என்று அதே தீயில் விழுந்து மாண்டார். மாழ்வதற்கு முன்பு ஒன்று நினைத்தாராம், என்னால் பிரிக்கப்பட்ட இந்த தம்பதிகளை மறுபடியும் இன்னொரு பிறப்பெடுத்து சேர்த்து வைப்பேன் என்று. அந்த ஆகுகன் என்பவன்தான் அடுத்த பிறப்பில் நளனாகவும், ஆகுகி என்பவள்தான் தமயந்தியாகவும், இந்த முனிவர்தான் அன்னமாகவும் பிறந்து அவர்களை இணைத்து வைத்தார் தூது சென்றென்று மிகச் சிறப்பான செய்தி ஒன்று சொல்லப்படுகிறது. எனவே தியாகங்களெல்லாம் அததனை மேற்கொள்ளுகிறவர்களுடைய மனோபாவத்தால் சிறப்பு பெறுகிறது என்கிற உண்மையை இந்த அழகான கதை நம்முடைய நெஞ்சத்தடத்திற்கு கொண்டு வருகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.